வணக்கம். Rama Govind விலாகில் இன்றைக்கி நாம் பார பார்க்க போகிறது சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகம் அப்படின்னு அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். கோயில்களில் காலை நேரத்தில் கட நடை திறந்ததும் அனைத்து தெய்வ மூர்த்தங்களுக்கும் அபிஷேகம் செய்வது அன்றாட நடைமுறை. அதோட கோவில்களில் நடத்தப்படும் பதினாறு வகை சோடச உபகாரங்களில் அபிஷேகமே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பண்டைய தமிழர்கள் அபிஷேகத்திற்கு இருபத்தி ஆறு வகை திரவியங்களை பயன்படுத்தி பல்வேறு ஸ்தல வரலாறுகளில் அபிஷேகங்களை பயன்படுத்துவதாக தெரிய வந்தது. காலம் மாற மாற அந்த திரவியங்களின் எண்ணிக்கை பதினெட்டாக குறைந்து தற்போது பெரும்பாலான கோவில்களில் பன்னிரெண்டு வகை திரவியங்களால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் சைவ சமயத்திற்கு உரிய கடவுளாகிய சிவபெருமான் அபிஷேக பிரியராக காணப்படுகிறார். இதில் எந்த எந்த திரவியங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்றும் கோயில் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்வதால் கிடைக்கும் நன்மை குறித்தும் இனிமே பார்க்கலாம். கோயிலில் இருக்கும் மூலவர் சிலையின் ஆற்றல் எந்த அளவிற்கு வெளிப்படுகிறது என்பது அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேகங்களின் அளவையும் சிறப்பையும் பொறுத்தே அமையும். இந்த உண்மையை சங்க காலத்துக்கு முன்பே நம் மூதாதையர்கள் கண்டுபிடித்ததால தான் கோயில்களில் மூலவர் சிலைக்கு அபிஷேகம் செய்திட அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அபிஷேகங்களில் பல வகை இருந்தாலும் மகா அபிஷேகம், அன்னாபிஷேகம், சங்காபிஷேகம் ஆகிய மூன்றும் சிறந்தது. எந்த வகை அபிஷேகம் செய்தாலும் ஒரு நாழிகை, அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே செய்ய வேண்டும் அப்படின்னு ஆகம விதி சொல்லுது. ஒரு சில பெரிய கோவிலில் இரண்டு நாழிகை நேர, அதாவது பதினெட்டு நிமிடம் அபிஷேகம் செய்யப்படுறாங்க. அபிஷேகம் செய்யப்படும் போது மூலவர் சிலை வெளிப்படுத்தும் சக்தி இரண்டு மடங்காக இருக்கும் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உண்மையை கடந்த பத்தாண்டிற்குள்ளாக மட்டுமே விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இருப்பது கவனிக்கத்தக்கது. கோயிலில் இருக்கும் மூலவர் சிலைகள் அரிய மூலிகைகளால் உருவாக்கப்பட்டு அவற்றோட அடியில் சக்தி வாய்ந்த மந்திர தகடுகளும் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த மந்திர தகடும் மூலிகையும் அபிஷேகம் செய்யும்போது அதிக ஆற்றலை வெளிப்படுத்தும் தன்மை வாய்ந்தது. அபிஷேக தீர்த்தத்தை நம் மீது தெளித்து கொண்டாலும் சிறிது குடித்தாலும் அபரிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். இதனால தான் அபிஷேகம் காரணமாக கருவறையில் உள்ள காற்றில் இருக்கும் அதிக ஈரப்பதத்தினால் ஒளி வேகம் அதிகமாக இருக்கும்.
அபிஷேகத்தின் போதும் தீபம் காட்டும் போதும் கருவறை காற்று மூலக்கூறுகளுடன் வெளியில் வருகிறது. அது பக்தர்களுக்கு உள்ளத்தில் பலத்தை ஏற்படுத்துவதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அபிஷேகத்தின் போது சொல்லப்படும் மந்திரம் கற்சிலை மீது பட்டு வெளியில் அலையாக வரும்போது தெய்வீக ஆற்றலையும் கொடுக்குது. அபிஷேகம் செய்யும்போது நேர் அயனியும் எதிர் அயனியும் காற்றில் வந்து பக்தர்களுக்குள் உடலுக்குள் சென்று புத்துணர்ச்சியும் ஏற்படுத்துது. அபிஷேகத்துக்கு கொண்டு செல்லும் பாலை கோயிலை ஒரு தடவை சுற்றிவிட்டு கொடுத்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சிவபெருமானுக்கு செய்யப்படுற அபிஷேக பொருள்களும் அவற்றோட பயன்களும் இனிமேல் பார்க்கலாம். கந்த தைலம் ஆனால் இன்பம்னு அர்த்தம். மாப்பொடி கடன் நீங்கும். மஞ்சள் பொடி செஞ்சால் அரசவசியம். நெல்லிப்பருப்பு பொடி திருமஞ்சன திரவியம் சேர்த்து அபிஷேகம் பண்ணால் பிணி நீங்கும். ரச பஞ்சாமிர்தம், பழ பஞ்சாமிர்தம், இளவெந்நீர் செஞ்சு அபிஷேகம் பண்ணால் முக்தி கிடைக்கும். பால் ஆயுள் விருத்தி கிடைக்கும். பஞ்சகவ்யம் பண்ணால் சுத்தம் சகல பாவம் நீங்கும். தேனில் பண்ணோம்னா சுகம், சங்கீத குரல் வளம் கிடைக்கும். இளநீரில் பண்ணால் ராஜயோகம் கொடுக்கும். சர்க்கரை சாறில் பகைவரை அழிக்கும். கரும்பு சாறில் பண்ணும்போது ஆரோக்கியம் கிடைக்கும். தமரத்தம் பழச்சாறு அபிஷேகம் பண்ணும்போது மகிழ்ச்சி தரும். எலுமிச்சை பழத்தார் பழச்சாறு யம பயம் போக்கும். நார்த்தம் பழச்சாறு மந்திர சக்தியாகும். கொழுச்சி பழச்சாறு சோகம் போக்கும். மாதுளம் பழச்சாறு பகைமை அகற்றும். அன்னாபிஷேகம் விளைநிலங்கள் அன்னாபிஷேகம் செஞ்சால் விளைநிலங்கள் நன்செய் தரும். வில்வம் கலந்த நீர் மகப்பேறு தரும். தர்பைப்புல் கலந்த நீர் ஞானம் தரும். பன்னீர் புகழை தரும். விபூதி சகல ஐஸ்வர்யம் தரும். தங்கம் கலந்த நீர், ரத்னம் கலந்த நீர் சகல சௌபா சௌபாக்கியம் கிட்டும். சந்தனம் அரசாட்சி பெருஞ்செல்வம் கிட்டும். கோரோசனை ஜவ்வாது புனுகு பச்சை கற்பூரம் குங்குமப்பூ சகல ஆரோக்கியம் மிக்க புகழ் கிட்டும். தயிர் குழந்தை செல்வம் கிட்டும். சங்காபிஷேகம் சகல பாரிஷ்டம் கிட்டும். ஸ்ரவண கும்பாபிஷேகம் சித்த சுத்தியடைந்த சிவ தரிசனம் கிட்டும். இவ் இவ் இவையே சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகமாகும். நன்றி.